வாஸ்து ரீதியா நம்ம நிறைய விஷயங்கள் பேசிட்டு வரோம். வாஸ்துபடி செடிகள் மரங்கள் வந்து எங்க வளர்க்கலாம், எங்க வளர்க்க கூடாதுன்னு சொல்லுங்க மேம்.
நம்ம ஒரு விஷயம் சொன்னோம்னா இன்னொருத்தவங்க வந்து அது வந்து எப்படி கேது ஆகும்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. விதண்டாவாதம் பேசுகிற மக்களும் சில பேர் இந்த சமுதாயத்தில் இருந்துட்டு தான் இருக்காங்க. அதனால வந்து அதை கூட விட்டுருவோம். நமக்கு வந்து ஒரு செடிகள் கொடிகள் வளர்த்தலாம் அப்படின்னா, கொடிகள் வடக்கு பகுதியில் வளர்த்துனீங்க அப்படின்னா வருமானம் சம்பந்தமான வரவுகள் சம்பந்தமான எல்லா விதத்திலும் தடைகள் வரும். அப்ப இது தேவையில்லை. தெற்கு மேற்கு பகுதிகளில்
மேம், இப்ப நிறைய பேர் வந்து எடை பற்றாக்குறை காரணமா மாடி தோட்டங்கள் வந்து அமைக்கிறாங்க. இந்த மாதிரியான மாடி தோட்டம் வந்து வீட்டோட வாஸ்துவை பாதிக்குமா?
ஏன்னா நம்ம மேலே ஒரு பாம்பு ஒரு சர்ப்பம் ஏறினா நமக்கு எப்படி உணர்வுகள் இருக்குமோ, அந்த பயம் அந்த பதட்டம் வருமோ, அந்த மாதிரி அந்த வீடு பயத்தையும் பதட்டத்தையும் உருவாக்கிட்டே இருக்கு. இது அனுபவபூர்வமான உண்மை. இதெல்லாம் என்ன, இதுக்குள்ள என்ன சயின்ஸுன்னு நம்மளால இன்னும் போக முடியல தவிர, ஆனால் இது இருந்தால் இது நடக்குது, இதை எடுத்தால் அது சரியாகுதுங்கிறது என்னால் ஆணித்தரமா சொல்ல முடியும். இவ்வளோ டிஸ்டன்ஸில் இருந்தாலும், அது மலையிலே இருந்தால் கூட தார் ஜீப்பில் கூட போயிட்டு வந்துடுவேன். நானே தான் வருவேன், நேரடியாக வருவேன். வந்து உங்கள் இடத்தோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத பொறுத்து அங்கே எப்படி எதை எதை எங்கெங்கே நீங்கள் போடணும்னு சொல்லிட்டு கையிலேயே மார்க் பண்ணி கொடுத்துட்டு வந்துடுவேன். அதுக்கு பிறகு நீங்கள் வந்து ஒரு இன்ஜினியர்கிட்ட கொடுத்து பிளான் போட்டு எனக்கு வாட்ஸ்அப் எல்லா பூட்டுக்களுக்கும் ஒரு சாவி இருக்குது. உங்கள் வீடு வாஸ்துப்படி தவறாக இருந்தாலும் இடிக்காமல் உடைக்காமல் வீட்டுக்குள்ள வீடு கான்செப்டு, வாழ்வியல் பரிகாரங்கள் ப்ளஸ் வந்து உங்கள் வீட்டுக்கு உண்டான கோவில் என்ன, அந்த தெய்வத்தை சரணாகதி அடைஞ்சிருங்க. இந்த வாஸ்து உங்களை ஒன்றும் பண்ணாது. அதுக்குண்டான விஷயங்கள் ஏராளமானது இருக்குது. எல்லாவற்றையும் சொல்லி கொடுக்குறேன். சூப்பராக இருக்கலாங்கம்மா.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பெண் வாஸ்து நிபுணர் சஷ்டி சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா. நற்பவிம்மா.
நற்பவி மேம்.
சொல்லுங்க.
மேம், வாஸ்து ரீதியா நம்ம நிறைய விஷயங்கள் பேசிட்டு வரோம். வாஸ்துபடி செடிகள் மரங்கள் வந்து எங்க வளர்க்கலாம், எங்க வளர்க்க கூடாதுன்னு சொல்லுங்க மேம்.
வாஸ்து பலத்தை குறைக்கக்கூடிய மரங்கள் செடிகளை வடக்கு கிழக்கு பகுதிகளில் வளர்த்தக்கூடாது. தெற்கு மேற்கு பகுதிகளில் செடிகள் மரங்கள் மட்டும் வச்சுக்கலாம். கொடிகள் கிடையாது. கொடிகள் காம்பவுண்டுக்குள்ளே எந்த இடத்துலையுமே இருக்கக்கூடாது. கொடிகள் அப்படிங்கிறது கேதுவோட அம்சம். இந்த கொடிகளை வந்து நம்ம வந்து வீட்டு மேலே படர விடும் பொழுது அதற்குண்டான பலன்கள் கிடைச்சிட்டு தான் இருக்குது. கேதுன்னே வேண்டாம், விட்டுருங்க. நம்ம ஒரு விஷயம் சொன்னோம்னா இன்னொருத்தவங்க வந்து அது வந்து எப்படி கேது ஆகும்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. விதண்டாவாதம் பேசுகிற மக்களும் சில பேர் இந்த சமுதாயத்தில் இருந்துட்டு தான் இருக்காங்க. அதனால வந்து அதை கூட விட்டுருவோம்.
நமக்கு வந்து ஒரு செடிகள் கொடிகள் வளர்த்தலாம் அப்படின்னா, கொடிகள் அப்படின்னா பின்னாடி வீட்டுக்கு பின்னாடி தோட்டம் போட்டு பந்தல் போட்டு கொடி வளருங்க. முன்காலத்தில் அதை தான் வளர்த்துனாங்க. வீட்டு மேலேயோ காம்பவுண்டு மேலேயோ கொடிகளை படர விடக்கூடாது. அது போலவே வடக்கு கிழக்கு பகுதிகளில் மரங்கள், உயரமான மரம் சார்ந்த செடிகளை வைக்காதீங்க. ஏன்னா கிழக்கு பகுதிகளில் நீங்கள் வந்து இந்த மாதிரி மரம் வளர்த்தீங்க அப்படின்னா சூரிய வெளிச்சம் உங்கள் வீட்டுக்குள்ளே வராமல் போயிடும். வடக்கு பகுதியில் வளர்த்துனீங்க அப்படின்னா வருமானம் சம்பந்தமான வரவுகள் சம்பந்தமான எல்லா விதத்திலும் தடைகள் வரும். அப்போ இது தேவையில்லை. தெற்கு மேற்கு பகுதிகளில் மரங்களை வந்து மரங்கள் செடிகளை நட்டுக்குங்க. கொடிகளாக வளர்த்துறதா இருந்தால் வீட்டுக்கு பின்னாடி தோட்டத்தில் பந்தல் போட்டு கொடிகளை வளர்த்துங்க, ஒன்றும் பண்ணாது. இது வந்து அருமையான ஒரு ரிசர்ச் பண்ணி எடுத்த பாயிண்ட்டு. சூப்பராக சக்ஸஸ் ஆகிட்டுருக்கு. ஃபாலோ பண்ணுங்கள், நல்லா இருங்க.
மேம், இப்ப நிறைய பேர் வந்து எடை பற்றாக்குறை காரணமா மாடி தோட்டங்கள் வந்து அமைக்கிறாங்க. இந்த மாதிரியான மாடி தோட்டம் வந்து வீட்டோட வாஸ்துவை பாதிக்குமா?
நிச்சயமாக மாடித்தோட்டம் அமைக்கும் போது எந்த பக்கம் லோடு கொடுக்கணும், எந்த பக்கம் லோடு கொடுக்கக்கூடாதுங்கிறத கவனித்து மாடித்தோட்டம் அமைச்சா தப்பிச்சுக்கலாம். வடகிழக்கு பகுதிகளில், வடக்கு பகுதி, கிழக்கு பகுதிகளெல்லாம் தொட்டி கொண்டு வந்து வச்சுட்டு தெற்கும் மேற்கும் காலியாக விட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல வாஸ்து பாதிப்பை கொடுத்துரும். அதுவும் குறிப்பாக திசை அறிந்து நம்ம வந்து எப்படி காம்பஸில் வந்து நார்த் எத்தனை டிகிரி ரைட் ஆர் லெஃப்ட் திரும்பி இருக்குங்கிறத பொறுத்து கவனித்து மாடித்தோட்டம் அமைத்தால் சிறப்பாக இருக்கும், ஒரு பிரச்சனையும் வராது.
இப்ப நிறைய மாடி தோட்டங்கள்ல வெற்றிலை கொடி வந்து வச்சிருப்பாங்க மேம். அந்த கொடி மேலேருந்து, அதாவது இப்ப ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இல்ல செகண்ட் ஃப்ளோர்ல அவங்க மாடி தோட்டம் போட்டிருக்காங்கன்னா செகண்ட் ஃப்ளோர்ல இருந்து கிரவுண்ட் ஃப்ளோர் வரைக்கும் கொடிகள் வந்து அந்த செவர் ஃபுல்லா படர்ந்திருக்கிறத பார்க்க முடியும்.
கொடிகள் வளர்த்தக்கூடாதுங்கம்மா. கொடிகள் வந்து வீட்டு மேலே படர விட்டால் அதற்குண்டான பிரச்சனைகளை அனுபவித்தே தீரணும். நான் எத்தனையோ இடங்கள் பார்த்துட்ருக்கேன். ஏன்னா நம்ம மேலே ஒரு பாம்பு ஒரு சர்ப்பம் ஏறினா நமக்கு எப்படி உணர்வுகள் இருக்குமோ, அந்த பயம் அந்த பதட்டம் வருமோ, அந்த மாதிரி அந்த வீடு பயத்தையும் பதட்டத்தையும் உருவாக்கிட்டே இருக்குது. இது அனுபவபூர்வமான உண்மை. இதெல்லாம் என்ன, இதுக்குள்ளே என்ன சயின்ஸுன்னு நம்மளால் இன்னும் போக முடியலே தவிர, ஆனால் இது இருந்தால் இது நடக்குது, இதை எடுத்தால் அது சரியாகுதுங்கிறது என்னால் ஆணித்தரமாக சொல்ல முடியும்.
சூப்பர் மேம், ரொம்ப அற்புதமான தகவல். இப்ப வாஸ்துப்படி ஒரு வீட்டை அமைக்கணும்னு ஒருத்தங்க நினைக்கிறாங்க அப்படின்னா, இப்பதான் அவங்க கட்டவே போறாங்க, இடம் வாங்கியிருக்காங்க, வீடு கட்ட போறாங்க. ஸோ வாஸ்துப்படி அமைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணலாமா மேம்?
நிச்சயமாக எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருந்தாலும், அது மலையிலே இருந்தால் கூட தார் ஜீப்பில் கூட போயிட்டு வந்துடுவேன். நானே தான் வருவேன், நேரடியாக வருவேன். வந்து உங்கள் இடத்தோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத பொறுத்து அங்கே எப்படி எதை எதை எங்கெங்கே நீங்கள் போடணும்னு சொல்லிட்டு கையிலேயே மார்க் பண்ணி கொடுத்துட்டு வந்துடுவேன். அதுக்கு பிறகு நீங்கள் வந்து ஒரு இன்ஜினியர்கிட்ட கொடுத்து பிளான் போட்டு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா வாஸ்து பிளான் பக்காவாக ரெடி ஆகிற வரைக்கும் கரெக்ஷன் பண்ணி உங்கள் கையில் கொடுத்துருவேன். சூப்பராக இருக்க முடியும். வாஸ்துப்படி ஒரே ஒரு முறை வீடு கட்டிடுங்க, நல்லா இருங்க.
இப்ப வாஸ்துபடி ஒருத்தங்க வீடு அமைச்சிட்டாங்க உங்களை காண்டாக்ட் பண்ணி அப்படின்ற பட்சத்துல மறுபடியும் அவங்களோட நீங்க டச்லயே தான் இருப்பீங்களா?
நிச்சயமா என்னோட வாட்ஸ்அப்பில் அவன் லிங்க்ல கொடுத்துருவேன். அதில் வந்து வாட்ஸ்அப்பில் எப்பவுமே அவங்க இருக்கலாம், அவங்களுக்கு உண்டான கேள்விகளை கேட்கலாம்.
Okay ma'am. இப்ப புதுசா வீடு கட்டுறவங்களுக்கு நீங்க சொன்னீங்க, ஆல்ரெடி நான் வீடு கட்டியிருக்கேன், பட் எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு, இந்த பிரச்சனையெல்லாம் வாஸ்துவால தான் இருக்கும் அப்படின்னு உங்களுடைய பதிவுகள் மூலமா எனக்கு வந்து நான் வந்து உணர்றேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய மக்களுக்கு நீங்க என்ன மேம் சொல்ல விரும்புறீங்க?
நிச்சயமா எல்லா பூட்டுக்களுக்கும் ஒரு சாவி இருக்கு. உங்க வீடு வாஸ்துப்படி தவறா இருந்தாலும் இடிக்காம உடைக்காம வீட்டுக்குள்ள வீடு கான்செப்ட், வாழ்வியல் பரிகாரங்கள், ப்ளஸ் வந்து உங்க வீட்டுக்கு உண்டான கோவில் என்ன, அந்த தெய்வத்தை சரணாகதி அடைஞ்சிருங்க. இந்த வாஸ்து உங்களை ஒன்றும் பண்ணாது. அதுக்குண்டான விஷயங்கள் ஏராளமானது இருக்கு, எல்லாவற்றையும் சொல்லி கொடுக்குறேன். சூப்பராக இருக்கலாங்கம்மா.
ஜென்ரலா வாஸ்துப்படி வந்து ஃபர்ஸ்ட் என்ன விஷயம் மேம் அவங்களுக்கு நடக்கும்? வாஸ்து பிரச்சனை அந்த வீட்டுல இருக்கு, வாஸ்து பிரச்சனையால முதல் பாதிப்பு இதுதான் உண்டாக்கும்னு நீங்க எதை சொல்லுவீங்க?
தூக்கம் வராது ஃபர்ஸ்ட், சண்டை போட்டுக்குவாங்க. வீட்டில் நல்ல நிறைய பழைய பொருட்களை அடைச்சி வச்சுருப்பாங்க. வீடு முழுக்க சோறில் கிறுக்கி வச்சுருப்பாங்க. ஒருத்தர் பேச்ச ஒருத்தர் கேட்க மாட்டாங்க. வேலைக்கு போகிறவங்க தான் வேலைக்கு ஒழுங்காக 10 மணிக்கு போகிற வேலைக்கு 12 மணிக்கு போவாங்க. ப்ளஸ் வந்து அந்த இடத்துல வந்து கடன்கள் அதிகமாக இருக்கும். திருமண வாழ்க்கையில் தடைகள் இருக்கும். குழந்தை இல்லாமல் இருப்பாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே பிரச்சனைகள் இருக்கும். பிரிஞ்சு போயிருப்பாங்க. நிறைய வந்து அவமானப்பட்டிருப்பாங்க. போலீஸ் வழக்குகள் அப்படின்னு சொல்லிட்டு அவஸ்தைப்படுவாங்க. இது எல்லாமே வாஸ்துவோட பாதிப்பு தான். இது எதுவாக வேணால் இருக்கட்டும், சூப்பராக அதில் இருந்து வெளியில் வந்தெல்லாம். குறிப்பாக கேன்சர் அப்படிங்கிறது இன்றைக்கி அதிகமாயிட்டு இருக்கிறதுக்கு காரணமும் வாஸ்து தான்.
Super ma'am.
நன்றி.
வாஸ்துவால என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு சொன்னீங்க. செடி கொடிகளை எங்க வளர்க்கணும் எங்க வளர்க்க கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க. நல்ல ஒரு அற்புதமான தகவல் மேம். நன்றி.